மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கிய பிரதிவாதியை இலங்கையிடம் ஒப்படைப்பது தொடர்பில் தமது கொள்கை பற்றி தெளிவான கூற்றை சிங்கப்பூர் அரசாங்கம் வெளியிட வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழலை ஒழிக்கும் 5 ஆண்டு திட்டத்தை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
லஞ்ச ஊழலை ஒழிக்கும் 5 ஆண்டு தேசிய திட்டம் இதன்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் தலைவரினால் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஒரு வருட காலமாக லஞ்ச ஊழல் சட்டத்தில் லஞ்ச ஊழலுக்கான தண்டனை மற்றும் அதனுடன் தொடர்புடைய வேறு பலவீனமான சட்டத்திட்டங்களுடன் தொடர்பான விடயங்கள் அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் திருத்தப்பட்டு அதற்கேற்ப இந்த புதிய திட்டங்கள் அடங்கிய 5 ஆண்டு தேசிய செயற்றிட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
මහ බැංකු වංචාව පිළිබඳව අපිට තාම පුළුවන් වෙලා නැහැ ප්‍රධාන වග උත්තරකාරයා අල්ලගන්න. ඒක තමයි ඇත්ත තත්ත්වය.
மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கிய பிரதிவாதியை இன்னும் எம்மால் பிடித்துக் கொள்ள முடியவில்லை.
මෙතනදී මං කියන්නට ඕනේ. මං පහුගිය දවසක සිංගප්පූරුවට ගියේ. ඇත්තටම සිංගප්පූරුවේ පැවතුනා ආසියාතික එක්සත් ජාතීන්ගේ ආසියාතික සංවිධානවල පරිසර සමුළුව.
அதுவே உண்மையான நிலைமை. நான் இதனை பகிரங்கமாக கூற வேண்டும். ஐக்கிய நாடுகளின் சுற்றாடல் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நான் சிங்கப்பூர் சென்றிருந்தேன்.
මට ඇත්තටම ඒ සමුළුවට යෑමේ තරම උවමනාවක් තිබුණේ නැහැ.
எனினும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற தேவை எனக்கு அவ்வளவு இருக்கவில்லை.
නමුත් මම ඒ හරහා ඇත්තටම මම ගියේ මහ බැංකු වංචාව පිළිබඳව ප්‍රධාන වග උත්තරකාරයා අපිට බාර දීම පිළිබඳව සිංගප්පූරු රජයේ ප්‍රතිපත්තිය කුමක්ද කියලා මම සිංගප්පූරු අගමැතිතුමාත් එක්ක පුද්ගලිකව කතා කළා.
எனினும் மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய பிரதான நபரை எம்மிடம் கையளிப்பது தொடர்பில் சிங்கப்பூர் அரசாங்கத்தின் கொள்கை தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கு சென்றேன்.
එතුමා සහ මම මේ ගැන කතා කළා.
நான் சிங்கப்பூர் பிரதமரோடு தனிப்பட்ட முறையில் பேசினேன்.
නමුත් මට තියෙන කනගාටුව තමයි අද වෙනකන් සිංගප්පූරු රජයක් මේ පිළිබඳව පැහැදිලි ප්‍රකාශයක් විවෘතව කරලා නැහැ.
எனினும் சிங்கப்பூர் அரசாங்கம் இதுவரை அது குறித்து தெளிவான கருத்தை வெளியிடவில்லை.
ඒක තමයි ඇත්ත තත්ත්වය.
அதுவே உண்மையான நிலைமை.
ජාත්‍යන්තර පොලිසියට මේ පිළිබඳව දැනුම් දුන්නා.
சர்வதேச போலீசாருக்கு இது குறித்து அறிவித்து சிவப்பு அறிக்கையும் வெளியிடப்பட்டது.
දැනුම් දීම තුළ රතු නිවේදන නිකුත් කළා.
பின்னர் மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய பிரதான நபர் சர்வதேச போலீசில் மேன்முறையீடு செய்தார்.
පසුව ප්‍රධාන වග උත්තරකාරයා ජාත්‍යන්තර පොලිසියට අභියාචනයක් ඉදිරිපත් කළා. මේක වැරදි තීරණයක් අරගෙන තිබෙන්නේ ශ්‍රී ලංකාවේ අධිකරණය.
இலங்கையின் நீதிமன்றம் தவறான தீர்மானத்தை எடுத்துள்ளது எனவும் இது அரசியல் பிரச்சினை எனவும் அவரை கைது செய்ய வேண்டாம் எனவும் கூறியுள்ளார்.
මේක දේශපාලන ප්‍රශ්නයක්. ඒක නිසා එයාව අත්අඩංගුවට ගන්න එපා කියලා ජාත්‍යන්තර පොලිසියට ඔහු අභියාචනයක් ඉදිරිපත් කළා.
அந்த மேன்முறையீட்டுக்கேற்ப அதனை விசாரணை செய்ய நீதிபதியொருவர் நியமிக்கப்பட்டார்.
ඒ අභියාචනය අනුව විනිශ්චයකාරතුමෙක් පත් කළා.
அந்த நீதிபதி அதனை நிராகரித்து சர்வதேச போலீசாருக்கு அறிக்கையொன்றை வழங்கினார்.
ඒ අභියාචනය පරීක්ෂා කරන්න. ඒ විනිශ්චයකාරතුමාගේ පරීක්ෂණයේ විනිශ්චයකාරතුමා ජාත්‍යන්තර පොලිසියේ ඉන්ටර්පෝල් වලට වාර්තාවක් දුන්නා.
சிங்கப்பூர் அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் சற்று பின்வாங்கியுள்ளதாக தெரிகின்றது.
මේ අභියාචන ඉදිරිපත් කරපු පුද්ගලයාගේ අභියාචනය ප්‍රතික්ෂේප කරලා.
இல்லாவிட்டால் எமது நாட்டில் அந்த நபர் இல்லை என சிங்கப்பூர் அரசாங்கம் தெளிவாக அறிக்கையொன்றை விட வேண்டும்.
ඒ අනුව නැවත එහෙම නැත්නම් සිංගප්පූරු රජය ප්‍රකාශයක් කරන්නට ඕන අපේ රටේ මේ පුද්ගලයා නැහැ, සිංගප්පූරුව ඇතුලේ නැහැ මේ පුද්ගලයා කියලා.
அர்ஜுன மகேந்திரன் என்பவர் யார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். தற்பொழுது ஜனாதிபதி கூறிய அந்த கருத்துக்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது ஒரு தெளிவான விடயம் புலப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையிலே நிதி மோசடி குற்றச்சாட்டிலே சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒருவரை எமது நாடு சிங்கப்பூரிடமிருந்து கேட்கின்ற பொழுது சிங்கப்பூர் இன்னும் அவரை எமது நாட்டுக்கு அனுப்பவில்லை. ஆகவே நாங்கள் தெளிவாக ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இங்கே பாருங்கள், குறிப்பாக இலங்கையிலேயும் சிங்கப்பூர் நாட்டுக்கும் தனித்தனியாக நாடு கடத்தல் தொடர்பிலான சட்டங்கள் இருக்கின்றன. இதிலே எவரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தற்பொழுது கூட நியூஸ் ஃபர்ஸ்டின் இணையதளத்துக்கு சென்றால் இதனை தெளிவாக வாசிக்க முடியும். இலங்கைக்கென்று நாடு கடத்தல் சம்பந்தமான ஒரு சட்டம் இருக்கின்றது, சிங்கப்பூருக்கென்று நாடு கடத்தல் சம்பந்தமான சட்டம் இருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளும் பொதுநலவாய நாடுகளிலே அங்கத்துவம் பெறுகின்றது. ஆகவே இந்த இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒரு சட்டம் பொதுநலவாய நாட்டிலே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலே தெளிவாக தெரிகின்ற விடயம் என்னவென்றால், நாடு கடத்தல் சம்பந்தமான சட்டத்தை சரியாக வாசித்து பார்த்தால் இந்த விடயத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு தீர்வினை காண முடியும். குறிப்பாக பொதுநலவாய நாடுகளிலே அங்கத்துவம் பெறாத சீனா சம்பந்தமான விடயத்தை நாங்கள் நோக்குகின்ற பொழுது, கடந்த காலத்திலே சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு பிரஜை சீனாவுக்கு சென்று நிதி மோசடியில் ஈடுபடுகின்றார். அதன் பின்னர் அந்த பிரஜை மீண்டும் சிங்கப்பூருக்கு திரும்பிச் செல்கின்றார். அதன் பின்னர் சீனா தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றது சிங்கப்பூருக்கு, சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு பிரஜை எமது நாட்டுக்கு வந்து நிதி மோசடி ஈடுபட்டிருக்கின்றார், ஆகவே அந்த பிரஜையை எமக்கு தருமாறு சீனா கோரிய பொழுது சிங்கப்பூர் அந்த பிரஜையை சீனாவுக்கு வழங்குகின்றது. ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் யோசிக்க வேண்டும். இலங்கையிலே மிக முக்கியமான ஒரு மோசடி சம்பந்தப்பட்ட விடயத்திலே பிரதான குற்றவாளியாக, பிரதான சந்தேக நபராக சுமத்தப்படுகின்ற அர்ஜுன மகேந்திரனை ஏன் இன்னும் இலங்கைக்கு வழங்கவில்லை என்ற கேள்வி நாட்டு மக்கள் மத்தியிலும் அனைவர் மத்தியிலும் ஏற்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் இந்த விடயத்தை நோக்குகின்ற பொழுது 2015ஆம் ஆண்டு புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பொழுது சிங்கப்பூர் பிரஜையான அர்ஜுன மகேந்திரனை இலங்கையினுடைய முக்கியமான மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கின்ற விடயம் அமைச்சரவைக்கு வந்த பொழுது ஜனாதிபதி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அதே போன்று அமைச்சரவையில் இருந்த சிரேஷ்ட அமைச்சர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அர்ஜுன மகேந்திரனை மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கின்றார். அது மாத்திரமல்ல, அதன் பின்னர் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது பில்லியன் கணக்கான ரூபாக்களுக்கு நட்டம் ஏற்படுத்தி நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைக்கு மூல காரணமாக அமைந்திருக்கின்ற விடயம் தொடர்பில் நாங்கள் பேசுகின்ற பொழுது, அப்பாவி மக்கள் ஓய்வு பெற்று வீட்டிலே இருக்கின்ற பொழுது பெற வேண்டிய ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியங்களுக்கு மோசடியை செய்துவிட்டுத்தான் இவர் தற்பொழுது சிங்கப்பூர்ல இருக்கின்றார். ஆகவே நாங்கள் இதனை தற்பொழுது ஜனாதிபதியினுடைய நாங்கள் உரையில் பார்க்கின்ற பொழுதும் அர்ஜுன மகேந்திரன் கூறியிருக்கின்றார், சிங்கப்பூரிலே இது ஒரு அரசியல் பழிவாங்கல், ஆகவே இந்த விடயத்தை மேன்முறையீடு செய்திருக்கின்றார். இன்று சர்வசாதாரணமாக நாங்கள் நோக்குகின்ற பொழுது இன்று விசேட நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு வழக்கு விசாரணைகளுக்கும் சென்று வந்ததன் பின்னர் அரசியல்வாதிகள் கூறுகின்ற விடயம் இது ஒரு அரசியல் பழிவாங்கல். இது எவ்வாறு அரசியல் பழிவாங்கலாக முடியும்? குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு நீதிமன்றத்திலே விசாரணை இடம்பெறுகின்ற பொழுது தங்களது பெயரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று கூறுகின்றார்கள். மிகவும் தெளிவாக தெரிகின்றது. அண்மையிலே பாராளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார் இந்த முருகல் விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் பல கேள்விகளை நீண்ட நேரம் தொடுத்திருந்தார். இதன் பொழுது ரணில் விக்ரமசிங்க அந்த விடயங்களுக்கு பதில் வழங்கியிருந்தார். அடுத்த நாள் டெய்லி மிரர் பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியாக வருகின்றது, இந்த முறிகள் மோசடி விடயம் சம்பந்தமாக மோசடி இடம்பெற்றிருக்கின்றது என்ற விடயத்தை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்ற விடயம் டெய்லி மிரர் பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருந்தது. ஆகவே தெளிவான ஒரு விடயம் இங்கு புலப்படுகின்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவே ஏற்றுக்கொள்கின்றார், இந்த முறிகள் விடயத்திலே ஒரு மோசடி இடம்பெற்றிருப்பதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவே ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே இதிலே எந்த விதமான அரசியல் பழிவாங்கலும் இருக்க முடியாது. இந்த மோசடி சம்பந்தமான விசாரணைகளுக்காக கட்டாயமாக அவர் நாடு கடத்தப்பட வேண்டும். அர்ஜுன மகேந்திரனை மிக விரைவிலே நாட்டுக்கு அழைத்து வந்து இவருக்கான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.